அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே தலைவர் கலைஞரின் பிறந்த நாள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாள், மூவராக தமிழுக்கு வந்து சிறந்த நாள், நித்தம் மனதில் தமிழென்றே எண்ணம், நீதித்தாயின் வண்ணம், பத்தரை மாற்று தங்கமிவர் சிறப்பு, பஞ்சம் மாற்ற வந்த அரும் பிறப்பு, பத்தரை மாற்று தங்கமிவர் சிறப்பு, பஞ்சம் மாற்ற வந்த அரும் பிறப்பு, புத்தி கூர்மை சகலகலா வல்லவர், புத்தகம் போன்றிவர் நல்லவர், புத்தி கூர்மை சகலகலா வல்லவர், புத்தகம் போன்றிவர் நல்லவர், இயற்கை அன்னை ஈன்றளித்த இன்பதுன்ப நாட்டம், செயற்கையாய் சிலர் சான்றளித்த சேதாரமெல்லாம் ஓட்டம், முயற்சி எடுத்து முன்னே சென்றோர் முதல்வராகி விசித்திரம், அயற்சியின்றி உழைத்து வென்றோர் ஆயிரம் கால சரித்திரம், முயற்சி எடுத்து முன்னே சென்றோர் முதல்வராகி விசித்திரம், அயற்சியின்றி உழைத்து வென்றோர் ஆயிரம் கால சரித்திரம், கல்லும் கனியும் விளை நிலமாய் கள்ளக்குடியில் பிறந்தவர், தொல்லை தாண்டும் மலை உரமாய் திண்மையிலே சிறந்தவர், வெள்ளம் போல் இனிக்கும் நல்லவர், வெள்ளாமை போல் சிறப்பு, பொல்லாதோரை பணிவிக்கும் வல்லவர், போற்றற்கரிய பிறப்பு, வெள்ளம் போல் இனிக்கும் நல்லவர், வெள்ளாமை போல் சிறப்பு, பொல்லாதோரை பணிவிக்கும் வல்லவர், போற்றற்கரிய பிறப்பு, ஐந்து முறை தமிழகத்தை ஆண்டார், அர்த்தமுள்ள முதல்வர், முந்தையோர் நிறைகளை கை ஆண்டார், மறையாய் கலைஞரின் புதல்வர், சிந்தை குளிரும் சாதனை திட்டம், சீர்திருத்த மச்சம், சந்தையெங்கும் வேதனை ஓட்டம், சோதனையின் உச்சம், சிந்தை குளிரும் சாதனை திட்டம், சீர்திருத்த மச்சம், சந்தையெங்கும் வேதனை ஓட்டம், சோதனையின் உச்சம், அச்சமின்றி ஆட்சி செலுத்தும் அதிசய பிறவி, இச்சைகளை காட்சிப்படுத்தும் இதிகாச துறவி, பச்சை பசேல் தினம் எண்ணம், பால் வண்ண முகம், கச்சை கட்டும் மனம் திண்ணம், கடமை கண்ணிய அகம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் முறை தமிழ் பிறந்த நாள், சத்துணவு தந்த தமிழ் அறிஞரின் சமத்துவம் சிறந்த நாள், சுத்த தங்கம் வைரம் போன்றே சாதனைகளில் முந்துவார், அத்தனையும் ஏழை எளியோருக்கு ஆற்றல் ஆக்கி சிந்துவார், சுத்த தங்கம் வைரம் போன்றே சாதனைகளில் முந்துவார், அத்தனையும் ஏழை எளியோருக்கு ஆற்றல் ஆக்கி சிந்துவார், முத்துவேலருக்கு பிறந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி பெரும் சகாப்தம், புத்திரர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் பஞ்சம் மாற்று முதல் தரம், முத்துவேலருக்கு பிறந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி பெரும் சகாப்தம், புத்திரர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் பஞ்சம் மாற்று முதல் தரம், உத்தமராய் நியாயத்தின் புதல்வர் மாண்புமிகு உதயநிதி அரும் வரம், மொத்தமாய் நயமிகு தலைவரான மூவரும் தமிழ் மனச்சரம், மான் உத்தமராய் நியாயத்தின் புதல்வர் மாண்புமிகு உதயநிதி அரும் வரம், மொத்தமாய் நயமிகு தலைவரான மூவரும் தமிழ் மனச்சரம். ஓங்குக தமிழின் புகழ், ஓங்குக மூவரின் புகழ். நன்றி, வணக்கம்.